ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப சுவையான paal bun ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா மதுரையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ப்பா. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பால் பண்ணை ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப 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 டேஸ்ட்டாகவும் செய்யலாம் வாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை பொடி பண்ணிவிடுங்க. 250 கிராம் மாவில் தான் நான் இதை வந்து செய்ய போகிறேன். அதனால் 3 ஸ்பூன் சர்க்கரை பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஆப்ப சோடா இதில் சேர்த்துக்குங்க. ஆப்ப சோடா சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. தயிர், இந்த சர்க்கரை, ஆப்ப சோடா எல்லாத்தையும் முதல்ல நல்லா பீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை 1/4 கப்பு, மைதா 1/4 கப்பு சேர்க்குறேன். ரெண்டும் சேர்த்து ஒரு 250 கிராம் 1/4 கிலோ அவ்வளோதான்ப்பா இருக்கும். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன். ஏலக்காய் பவுட்ரு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேர்த்துக்குங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, அதாவது அதிகமான தண்ணியை இதில் வந்து தெளிச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை முதல்ல வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப தளர்வாக தான் பிசைய போகிறோம், ரொம்ப கட்டியெல்லாம் பிசையக்கூடாது. நல்லா கொஞ்சம் தளர்வாக பிசையணும். அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. இப்போ நான் எப்படி பிசைகிறேனோ அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்படி போட்டால் அழகாக கீழே வந்து டக்குன்னு விழணும். இந்த பக்குவத்தில் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரா வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. ஒரு கப் சர்க்கரைனா 1/4 கிலோ சர்க்கரை தான்ப்பா. 1/4 கிலோ மாவுக்கு 1/4 கிலோ சர்க்கரை போட்டால் கரெக்டாக இருக்கும். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு 2 கொதி கொதிச்சா போதும். இதுக்கு வந்து பாகுப்பதெல்லாம் தேவையே இல்லை. லைட்டாக கையில் ஒட்டினா போதும், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட ரொம்ப சூப்பராக இதை வந்து பண்ணிடலாம். பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பால் பண்ணை பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிதமான ஹீட்டில் வச்சுட்டு அழகாக கையில் எடுத்து எடுத்து போடுங்க. நல்லா புசு புசுன்னு அழகாக மேலே வந்து நிற்கும். அந்த மாதிரி சமயத்தில் லைட்டாக நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக வெந்துடும். இதில் நம்ம வந்து சர்க்கரை வந்து மாவில் போட்டு பிசைஞ்சு இருக்கிறதுனால இது என்னென்னா ப்ரௌன் கலரில் ரொம்ப சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் நல்லா சிவந்து வந்துடும். நீங்கள் வந்து மிதமான ஹீட்டில் பொரிக்கும் போது தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதிகமான ஹீட் வச்சிட்டிங்கன்னா மேலே மட்டும் வேகும், உள்ளே வந்து மாவு இருக்கும்.
அது போல் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக அழகாக பொரித்து எடுத்துக்கங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக பொன்னிறமாக அழகாக பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். சர்க்கரை பாகில் போட்டு ரொம்ப நேரம் ஊற விட்டிங்கன்னா இது குலாப் ஜாமுன் மாதிரி ஆகிடும். அதனால தான் பாகு கூட கொஞ்சம் திட்டமாகவே நான் வந்து லிமிட்டாக பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரித்து சர்க்கரை பாகில் வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும், அதாவது நம்ம ஹீட்டாக எடுத்து போடுறோம்ல சூடாக, அந்த சூடு கொஞ்சம் மிதமாக ஆறுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அப்படியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடணும்ப்பா. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் பொரிச்சிட்டேன். பொரிச்சது எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான paal bun வந்து நமக்கு வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது செய்கிறது ரொம்ப ஈஸிப்பா, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் அப்படியே சர்க்கரை பாகில் நனைச்சிட்டு மொத்தமாக எடுத்து ஒரு பவுலில் நான் வந்து சேர்த்துட்டேன். ஒவ்வொரு ஊருக்கு போனால் ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். திருநெல்வேலி போனால் அல்வான்னு சொல்லுவாங்க, மதுரைக்கு போனால் பன் பரோட்டா, paal bun இப்படியெல்லாம் சில ஸ்நாக்ஸ் இருக்கும். அதில் ஃபேமஸானது தான் இந்த paal bun. மதுரை மாநகரனால எனக்கு ஞாபகம் வர்றது கண்ணகி கதை தாங்க. கண்ணகி ஒருவேளை கோவலனுக்கு செய்து கொடுத்துருப்பாங்களா அல்லது மாதவி செய்து கொடுத்துருப்பாங்களா எதுவுமே தெரியலப்பா. எங்கேயோ ஒரு இடத்துல அவர் சாப்பிட்ருக்கணும். இப்போ சூப்பராக இருக்கான்னு பார்க்கலாமா? எவ்வளவு நல்லா வெந்து அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த டேஸ்டான பால் பண்ணை நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.